உங்களுக்கு வேலை கிடைக்கணுமா? முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய் ஹோரையில் துவரம்பருப்பு தீபம் முருகனுக்கு நம்ம ஏற்றினா கண்டிப்பாக வேலை ஒரே வாரத்தில் கிடைக்கும். வாங்க, இந்த துவரம்பருப்பு தீபம் எப்படி ஏற்றுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். கருப்பு துணியோ பச்சை துணியோ உங்ககிட்ட எந்த துணி இருக்கோ இந்த மாதிரி கீழே எடுத்து விரிச்சுக்கோங்க. அது மேலே ஒரு பித்தளை தட்டு வச்சுக்கோங்க. துவரம்பருப்பு எடுத்து நல்லா இந்த மாதிரி பரத்தி எடுத்து வச்சுக்கோங்க. அது மேலே அகல் விளக்கு நான் மஞ்சள்லாம் தடவி நெய் ஊற்றி சிகப்பு திரி போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. உங்ககிட்ட என்ன பூ இருக்கோ, அரளிப்பூ வச்சா ரொம்ப விசேஷம். செவ்வரளி, நான் ரோஸ் வைக்கிறேன். ரோஸ் வச்சுட்டு நம்ம விளக்கேற்றிக்கலாம். பாருங்கள், சிகப்பு திரி போட்டு நெய் ஊற்றி மண் அகல் விளக்கில் இந்த மாதிரி 2 தீபத்தை ஏற்றி துவரம்பருப்பு மேலே வச்சுக்கோங்க. இது எப்போ ஏற்றணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் காலையில் 6லேருந்து 7, மத்தியானம் 1லேருந்து 2, ராத்திரி 8லேருந்து 9, இதெல்லாம் செவ்வாய் ஹோரை. அதில் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாம். கண்டிப்பாக இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றினீங்கன்னா ஒரே வாரத்தில் உங்களுக்கு வேலை கிடைக்கும். இந்த துவரம் பருப்பை நீங்கள் 1 மணி நேரம் இந்த தீபம் எரிஞ்சு முடிஞ்ச உடனே இந்த துவரம் பருப்பை ஒன்று தண்ணியில் போட்டுடலாம், இல்லை காக்கா குருவி அந்த மாதிரி நம்ம பறவைங்களுக்கு இது தானியமாக இதை போட்டுடலாம். இது கண்டிப்பாக கை மேலே பலன் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேருக்கு நான் சொல்லி வேலை கிடச்சிருக்கு. இந்த தீபத்தை மனசார நெய் தீபம் மண் அகல் விளக்கில் துவரம்பருப்பு மேலே ஏற்றினீங்கன்னா நல்லா ஒரு மணி நேரம் இந்த தீபம் நல்லா நின்று எரியட்டும். நீங்கள் வேண்டினது கண்டிப்பாக நடக்கும், வேலை கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் நம்பிக்கையோட இந்த வழிபாட்டை பண்ணுங்கள்.